நான் உங்களை சிநேகிதர் என்றேன். இதுதான் இன்றைய வாக்குத்தத்தம். யோவான் 15:15. ஆண்டவருக்கு சிநேகிதர்கள் தேவை, சிநேகிதிகள் தேவை. He longs for a friend. இந்த நாளிலும் ஆண்டவரே, நான் உம்முடைய சிநேகிதராக, நீர் என்னுடைய சிநேகிதராக இருக்கும்படியாக என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லுவீர்களா? அவரோடு உறவாடும் கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். எதற்காக ஆண்டவர் இந்த கிருபையை, இந்த அழைப்பை நமக்கு கொடுக்கிறார்? இந்த ஸ்தானத்தை எதற்காக கொடுக்கிறார்? ஆமோஸ் 3:7-8 வாசித்து பாருங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார், ஒரு காரியத்தையும் செய்யார். ஆம், இந்த உலகத்திலே குடும்பத்தினருக்கு தெரியாத ரகசியங்களை எல்லாம் சிநேகிதிகளோடு சிநேகிதர்களோடு நாம் பகிர்ந்து கொள்கிறோம். ஆம், ஆண்டவரும் அதே போலதான். அவருடைய குடும்பத்தினர் வந்த பொழுது, இவர்கள் யார்? தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும் இந்த சிறியர்கள், என்னை சுற்றி இருக்கும் இவர்கள்தான் என்னுடைய சகோதரிகள், என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய தாய் என்று ஆண்டவர் சொன்னார். ஆம், நீங்கள் தான் அவருக்கு எல்லாம். அவர் உங்களுக்கு தேவனை குறித்த ரகசியம், ராஜ்யங்களை குறித்த ரகசியம், எதிர்காலத்தை குறித்த ரகசியம் எல்லாவற்றையும் தெரியப்படுத்த ஆவலாய் விரும்புகிறார். உங்களை சிநேகிதராக வைத்து எல்லா ரகசியங்களையும் உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார். எவ்வளோ பெரிய பொக்கிஷம், எவ்வளோ பெரிய பாக்கியம். அந்த கிருபை எனக்கு தாரும் என்று சொல்வீர்களா? அதற்காக வாஞ்சிப்பீர்களா? ஆம், சிநேகிதனை காலத்திலும் சிநேகிப்பான். நீதிமொழிகள் 17:17 அதை வாசிக்கிறோம். அவர் நமக்கு சிநேகிதராகும் பொழுது, ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்தும் பொழுது நாம் தீர்க்கதரிசிகளாக மாறுகிறோம். சிங்கத்தை போல கர்ச்சிக்கும் தீர்க்கதரிசிகளாக அவர் சொல்லும் ரகசியங்களை சொல்லுகிறோம். அது அப்படியே பூமியிலே நிறைவேறுகிறது, மற்றவர்கள் வாழ்வில் நிறைவேறுகிறது, நம்முடைய வாழ்விலும் நிறைவேறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் இதற்காக தான் தமது ஆவியை நம் மீது ஊற்றுகிறார். மாம்சமான யாவர் மீதும் ஊற்றுகிறார். அவருடைய குமாரராக நம்மை மாற்றுகிறார், குமார்த்திகளாக மாற்றுகிறார், தீர்க்க தரிசனம் உரைக்க வைக்கிறார். அப்போஸ்தலர் 2:17 படி ஆண்டவர் அதை தீர்க்க தரிசனமாக அறிவிக்கிறது மட்டுமல்ல, வரும் காரியங்களையெல்லாம் நமக்கு காண்பிக்கிறார்.
யோவான் 16:13 படி சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் உங்களுக்குள் வரும் பொழுது வருகிற காரியங்களை எல்லாம் உங்களுக்கு காண்பிப்பார். அந்த அருளை உங்களுக்கு இன்று ஆண்டவர் கொடுப்பாராக. மனுஷனுக்கு புரியாதவைகள், தெரியாதவைகள், மனுஷன் தவிக்கும் வேளையிலே நீங்கள் அவர்களுக்கு இதுதான் நடக்கும் என்று அறிவிக்கும்படியாக உங்களை அவருடைய தீர்க்கதரிசியாக மாற்றுகிறார், சிநேகிதராக மாற்றுகிறார், சிநேகிதியாக மாற்றுகிறார். தானியேலுக்கு அதை செய்தார். தானியேல் 2:28 வாசித்து பாருங்கள். அவன் நேபுகாத் நேச்சார் என்ற மகா பெரிய பராக்கிரமமான ராஜாவினிடம் வரப்போகும் ராஜ்யங்களை குறித்து சொன்னான். உம்முடைய ராஜ்யம் ஒரு நாளிலே முடிவு வரும், அதன் பிறகு வேறொரு ராஜ்யம் வரும், அதன் பிறகு வேறொரு ராஜ்யம் வரும், அதன் பிறகு வேறொரு ராஜ்யம் வரும், அதன் பிறகு தேவாதி தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியிலே உருவாகும் என்றார். இயேசுவை குறித்து சொன்னார். ஒவ்வொரு ராஜ்யத்தை குறித்தும் அவர் சொன்னார், வரும் காரியங்களை சொன்னார். அது மட்டுமல்ல, யோசேப்பை பாருங்கள். அவன் பார்வோனுக்கு முன்பதாக நிற்கிறான். ஆதியாகமம் 41:25 படி தேவன் தாம் செய்ய போகிறது இன்னதென்று பார்வோனுக்கு என் மூலமாக அறிவித்திருக்கிறார், அறிவிக்கிறார் என்று சொன்னார். 7 வருடத்திற்கு பிறகு வரப்போகும் வறட்சியை குறித்து பேசினான். அந்த வறட்சியை எப்படி மேற்கொள்வது, பார்வோனுடைய ஜனங்களை எப்படி காப்பாற்றுவது, அதன் மூலம் உலக மக்களை எப்படி காப்பாற்றுவது என்பதையெல்லாம் தெளிவாக வெளிப்படுத்தினான். அந்த ரகசியங்களின் வல்லமையை உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். இந்த நேரத்திலும் ஆண்டவரே எனக்கு தாரும் அப்பா என்று சொல்வீர்கள். அப்பொழுது ராஜாக்களுக்கு முன்பதாக நிற்பீர்கள். ராஜாக்கள் உங்களை வரவேற்பார்கள். ஆண்டவர் எனக்கு சொன்னார், 2008 வரப்போகும் நாட்களிலே தண்ணீர், ஆகாரம், ஆரோக்கியம் என்னும் எனர்ஜி இவைகள் நான்கும் தட்டுப்பாடாக இருக்கும். அதற்கான வழிமுறைகளை காருண்யா யூனிவர்சிட்டியிலே கண்டுபிடிக்க முடியாத ஞானத்தை நான் தருவேன். அதற்கான சென்டர்ஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணு என்று சொன்னார். செய்தோம். இப்பொழுதும் அதிலே எவ்வளோ ஆராய்ச்சிகள் வெளியே வந்து கொண்டு இருக்கிறது, இன்னும் ப்ராடக்ட்ஸாக வெளியே வந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் வரும் நாட்களிலும் அதை இன்னும் அதிகமாக காணப்போகிறோம். யோசேப்பையும் தானியேல்களையும் உருவாக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். 2014 ஆண்டவர் எனக்கு சொன்னார், சீனாவிலே பயங்கரமான கொள்ளை நோய் வரும் என்று. அதே போல வந்தது. ஆனால் அதன் பிறகு என்னுடைய மகிமை தேசத்திலே விளங்கும், சுகமளிக்கும் வல்லமை அங்கிருந்து பாய்ந்து செல்லும். அதன் பிறகு ரஷ்யா குலுங்கும் என்றார். அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் அதன் பிறகு மத்திய கிழக்கு நாடுகளிலே பதற்றம் ஏற்படும், அப்பொழுது என்னுடைய தீர்க்க தரிசன வல்லமை அங்கிருந்து வரும், பெண்கள் மூலமாக வரும் என்றார். அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் பிறகு இஸ்ரேல் தொடப்படும், இஸ்ரேல் தேசம் தொடப்படும், அசைக்கப்படும் என்றார். அதன் பிறகு ரட்சிப்பு யூதர்களுக்கு வரும் என்றார். இனி வரும் நாட்களில் அதை பார்ப்பீர்கள். அதன் பிறகு ஆப்பிரிக்கா கண்டத்திலே என் வல்லமை விளங்கும் என்றார். அந்த தேசங்கள் அசைக்கப்படும். அதன் பிறகு இந்திய தேசத்திலே என்னுடைய வல்லமையை பார்ப்பீர்கள். எப்படி செழிப்பு வரும், எப்படி என்னுடைய அற்புதங்கள் நடக்கும், எப்படி புது கரன்சிஸ் வரும் என்றெல்லாம் ஆண்டவர் எனக்கு காண்பித்தார். அதன் பிறகு ஆஸ்திரேலியா கண்டத்தை அந்த வட்டாரத்திலே காண்பித்தார். அதன் பிறகு என்னுடைய தீர்மானத்தின்படி உலக நாடுகளின் முடிவு வரும், எல்லாம் இஸ்ரேல் தேசத்திற்கு விரோதமாக வருவார்கள், அப்பொழுது நான் வருவேன் என்றார். இதெல்லாம் வரும் காரியங்களை குறித்து எனக்கு காண்பித்தார். இதற்காக ஜெபிக்க, இதற்காக ஆயத்தமாக, இதற்காக ஜெப கோபுரங்களை உருவாக்க, ஜெப வீரர்களை உருவாக்க, இன்னும் தேச தலைவர்களுக்கு வழிநடத்துதலை கொடுக்க கர்த்தர் வாசலை திறந்து கொண்டே இருக்கிறார். இந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தர விரும்புகிறார். உங்களையும் அவருடைய சிநேகிதனாக, சிநேகிதியாக மாற்ற விரும்புகிறார். அவரை நோக்கி பார்ப்பீர்களா? ஏசப்பா, இந்த அருளை உமது பிள்ளைக்கு தாருமப்பா. அவருடைய சிநேகிதியாக, சிநேகிதராக இருக்க ஏசப்பா உமது கிருபையை உமது பிள்ளைகள் மீது வையும் ஏசப்பா, வையும் ஏசப்பா, வையும். ஆசீர்வாதத்தை தாரும், அபிஷேகத்தை தாரும், தீர்க்க தரிசனத்தை தாரும். உடைய பாதத்தில் உட்கார்ந்து உமது சத்தத்தை கேட்க கிருபை தாரும் அப்பா. ராஜாக்களுக்கு ரகசியம், உலக மக்களின் பாடுகளுக்கு ரகசியம் என்னும் ஆவிக்குரிய ரகசியங்களின் வெளிப்பாடுகள் எல்லாம் அது பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படட்டும். உலகம் முழுவதிலும் அந்த ராஜ்யத்தை ஸ்தாபிக்க கிருபை தாரும். உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர கிருபை தாரும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென். God bless you. எனக்கு அருமையானவர்களே, இதற்காகவே இயேசு அழைக்கிறார். நேஷனல் பிரேயர் டவர் டெல்லியில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அங்கே போய் ஜெபம் பண்ணுங்க. 15 நாள் ஜெபம் பண்ணுங்க. அப்போது ஆண்டவர் உங்களை அவருடைய சிநேகிதராக மாற்றுவார். தீர்க்க தரிசன வல்லமை தருவார், ரகசியங்களை சொல்லித் தருவார். அதன் பிறகு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை மாறும். தேசத்திற்கு, ராஜாக்களுக்கு, குடும்பத்திற்கு ஆசீர்வாதமாய் உங்களை வைப்பார். இந்த கிருபைக்காக ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். வந்து ஜெபம் பண்ணுங்கள். இந்த டெலிஃபோன் நம்பர் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறீங்க, அதை நோட் பண்ணுங்கள். நீங்கள் அதில் இணைந்து ஜெபிக்க வழி திறக்கும். நீங்கள் போதகராக இருக்கலாம், நீங்களும் வந்து ஜெபம் பண்ணுங்க. சபை அதன் பிறகு 1000 மடங்கு பெருகுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். பாக்கியம் பெறுவதை நீங்கள் காண்பீர்கள்.